விநாயகரே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Today Thursday. So Sri Sadguru Sainath Maharaj Ki Jai. நாம் இன்னைக்கு கௌரிவாக்கம் பாபா கோயிலில் இருக்கோம். முதல்ல நம்ம கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸில் வந்த பிறகு நாம் ஸ்ரீ பால கணபதியை நம்ம தரிசனம் பண்ணலாம். இவங்களை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நாம் உள்ள மூலஸ்தானத்தில் பாபா, அதுக்கு பிறகு நம்ம எல்லா தெய்வங்களையும் இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். வியாழக்கிழமை கௌரிவாக்கம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்ட பிறகு அங்கேருந்து நாம் ஒரு ஆப்போசிட் ரோடு கிராஸ் பண்ணோன்னா ஷீரடி சாய்பாபா கோவில், கௌரிவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்று இந்த முகவரியில் அமைந்திருக்கிற கோயிலுக்கு நம்ம வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ்குள்ளே நம்ம வந்துட்டோம். பாபாவுடைய வார்த்தைகள் என்னென்னா நம்பிக்கை, பொறுமை. எப்போவுமே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் வழிகாட்டாக இருந்தால் நம்ம ஈஸியான வழியாக போயிடுவோம் இல்லையா? அது மாதிரி தான் பாபா. இப்போ நம்மளுக்கு அம்மா, அப்பா, நம்ம சொந்தக்காரங்க யாராக இருக்கட்டும், இப்போ நம்மளுக்கு ஒரு வழியை காமிச்சிட்டாங்கன்னா, இப்போ எனக்கு இந்த வழி தெரியாது, எங்கள் சார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. உண்மையிலே சாரை காமிச்சிடலாம் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் எனக்கு இந்த கோயில் காமிச்சாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு கோயிலை காமிக்கிறது, ஒரு வழியை காமிக்கிறது அப்படின்றது குரு மட்டும்தான் நம்மளுக்கு செய்ய முடியும். அதே மாதிரியே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் எல்லா வழிகளையும் காமிக்கிறவர் குரு மட்டும்தான். அப்படிப்பட்ட குருவோட இடம் தான் ஷீரடி சாய்பாபா கோவில், கௌரிவாக்கம் அப்படின்ற இடத்துல அமைந்திருக்கிறது. நம்ம கோயிலுடைய ஃபவுண்டரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணுறோம். பூஜ்ய ஸ்ரீ டி ஆர் குலசேகர பெருமாள் ஃபவுண்டர். இவங்களால தான் இந்த கோயில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களும் அவங்களுடைய தலைமுறையினருக்கும் நாம் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோயிலை பல கோடிக்கணக்கான பக்தர்கள் நேர்லேயும் வந்து தரிசித்து நம்மளுடைய social medias, YouTube, Instagram, Twitter இதன் மூலமாக தரிசிக்கிறதுக்கு ஒரு பெரிய வழி ஏற்படுத்தி கொடுத்தவங்க யாருன்னா நம்மளுடைய ஃபவுண்டர் இவங்க தான். அதனால் நம்ம கோயில் வழியாக வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஃபவுண்டருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே அடுத்தடுத்த சன்னிதானங்களை தரிசனம் பண்ண போகிறோம். நிறைய போர்ட்ரேட்ஸ் இருக்குது. உண்மையிலே இவங்க எல்லாரையுமே நம்ம வழிபாடு வழிபட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே நம்ம போகும்போதும் இங்கே நம்ம வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கலாம், விளக்குகள் ஏற்றி வைக்கலாம். அதாவது பாபா எப்போவுமே விளக்குகள் ஏற்றி வைப்பார் இல்லையா, துவாரகா மாயிலம் ஷிரடி அந்த இடத்துல எல்லாருக்குமே நிறைய விளக்குகள் ஏற்றி வைப்பார். நம்ம சாய் சச்சரிதத்தில் கூட பாபா தண்ணியால் விளக்கேற்றினாரு. அங்கே இருக்கிற எண்ணெய் கொடுக்குறவங்க எல்லாம் பாபாவுக்கு எண்ணெய் கொடுக்காம ஏமாத்திடுறாங்க, எண்ணெய் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனாலும் பாபா என்ன பண்ணுறாருன்னா அந்த விளக்குல அந்த விளக்கெல்லாம் தொடச்சிட்டு அதில் தண்ணியை ஊற்றி திரியை போட்டு விளக்கேற்றுறாரு. அப்போ அந்த விளக்குகள்லாம் எரியுது. அப்போ தான் அந்த வணிகர்கள், அந்த எண்ணெய் கொடுக்காதவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, பாபா நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் உங்களுக்கு எண்ணெய் கொடுக்காம அப்படின்னு. அப்படிப்பட்ட பல அதிசயங்கள், அற்புதங்களை பாபா ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவராக இருந்திருக்காரு. அந்த ஷிரடி வாழ் மக்கள் மட்டும் இல்லை, ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஆறுதலை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தான் இந்த நம்ம கௌரிவாக்கம் பாபா கோயில்லையும் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுருக்காங்க, விளக்குகள் ஏற்றி பாபாவை இங்கே வழிபாடு செய்துட்ருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம்.
இவங்க நம்மளுடைய துணி. உண்மையிலே எப்படி சொல்கிறதுனா, ஒரு தீயில நம்ம எந்த பொருளை இட்டாலுமே அது தீக்கு சமர்ப்பணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், புனிதமாகிறது அப்படின்றது. அதனால தான் நம்ம எல்லா இடங்கள்லையுமே பூர்ணாகுதி அப்படி மகா பூர்ணாகுதி அப்படின்னு நம்ம கடைசியாக ஒரு வழிபாடு செய்வோம். எல்லா விசேஷங்களும் ஹோமங்களையும் நடக்கும். அது என்ன வழிபாடுனா, எதுவாக இருந்தாலும் அக்னிக்கு சமர்ப்பணம் அப்படின்றது. அக்னிக்குள்ளே நம்ம எதை இட்டாலும் அது வந்து பரிபூர்ணமாக பரிபூர்ணம் அடைகிறது அப்படின்றது தான். அதே மாதிரியே இங்கே நம்ம அணையா விளக்கு துணி ஒன்று இருக்கு. இந்த துணியில் நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளுடைய பாவங்கள் இந்த துணியில் தீ தீயில எரிஞ்சு தூசா போயிடும் அப்படின்றது தான். அதனால் இந்த விறகு இந்த துணியில் நாமளும் எடுத்துகிட்டு வந்து மட்டை தேங்காயை இடும்போது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள் எல்லாமே தூசாயிடும் அப்படின்றது அர்த்தம். துவாரகா மாயை எப்படி அமைக்கப்பட்டிருந்ததோ அதே மாதிரியே ஒரு சின்ன இடத்துல பாபா எப்படி அந்த மசூதி பாழடைஞ்ச மசூதியில் வாழ்ந்துட்டு வந்திருந்தாரோ அதே மாதிரியே மிக அழகாக நேர்த்தியாக பாபாவோட துவாரகா மாயி இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. சாவடி சாவடியை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். நரசிம்ம சுவாமிஜியை தரிசனம் பண்ணலாம். ஏன்னா பாபா கோயில் இந்தியா முழுக்க இருக்குது. பாபாவுடைய புகழும் ஆசைகளும் எல்லாருக்கும் கிடைக்குதுன்னா அதுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தவரும் நம்மளுடைய நரசிம்ம சுவாமிஜி ஐயா தான். ஏன்னா இவங்க முதல் முதல்ல மயிலாப்பூரில் சுவாமிஜி தான் நிறுவனாங்க நம்மளுடைய கோயிலை, பாபா கோயிலை. அதுக்கு அடுத்து அடுத்து ஏற்படுத்தப்பட்ட பாபா கோயில்கள் தான் எல்லாமே. அதனால் இவருக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், வேண்டிக்கிறோம், குருவோட அருள் வேண்டி. குருஸ்தான் இருக்கு. குருஸ்தானில் இங்கே வந்து சுற்றி இங்கே வலம் வந்து நாம இவரை வேண்டிக்கலாம், குருவோட ஆசைகள் வேண்டி. சரஸ்வதிமா, மகாலட்சுமிமா, ராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், சீதாமாவோட ஸ்ரீ ஆஞ்சநேயரும் இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். ஸ்ரீ ரகுமாயி, ஸ்ரீ பாண்டுரங்கரை தரிசனம் பண்ணலாம். நம்ம காமதேனுவை தரிசனம் பண்ணலாம். இவருடைய பதினோரு உபதேசங்கள் கல்வெட்டில் அழகாக எழுதியிருக்காங்க. ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுசாக எழுதியிருக்காங்க. இங்கே வந்தோன்னா நம்ம பாபாவை தரிசனம் பண்ணிட்டு நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கலாம். சாயங்காலம் அவ்வளோ அற்புதமாக பஜன்ஸ் நடக்கும். ஆறு மணிலேருந்து பஜன்ஸோட பாபாவுடைய பல்லக்கு ஊர்வலமும் நடைபெறுகிறது இரவு நேரங்களில். அதனால் இரவு நேரத்தில் ஒரு ஆறு மணிக்கு மேலே வந்தாலே பஜன்ஸ் பாடிட்டு பாபாவுக்கு இந்த பல்லக்கு ஊர்வலத்தையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். ஷீரடியில் எப்படி பண்ணிகிட்ருக்காங்களோ அதே மாதிரியே அதே மாதிரியே நம்மளுடைய கௌரிவாக்கம் பாபா கோயிலையும் எல்லா பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. நீங்களும் வந்து இந்த ஊர் இங்கே ஊர்வலங்கள் மற்றும் இங்கே நடக்கிற விசேஷங்களில் கலந்துக்கணும்னு ஆலயம் சார்பாக, நிர்வாகம் சார்பாக அனைவரையும் அழைக்கிறோம். பாபாவோட தரிசனத்தை பார்த்துட்ருக்கோம். நேரில் வந்து நாம் வீடியோவில் பார்க்குறத விட, யூடியூப்பில் பார்க்குறத விட நேரில் வந்து நீங்கள் பாபாவை தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்து பாபா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசைகளையும் அருளையும் அருள் செய்வார் அப்படின்றது நாங்கள் எல்லாரையும் அழைக்கிறோம். எல்லாருக்காகவும் நாங்கள் பாபாவோட திருப்பாத கமலங்களில் பிரார்த்தனைகளை நாங்கள் சமர்ப்பித்துக்கிறோம். கூட்டு பிரார்த்தனையாக எல்லாருமே சேர்ந்து எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டோம். நீங்களும் நேரில் வந்து உங்களாலான உபயங்களையும் கோயில்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் செய்து இந்த கோயிலுக்கு அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா கோவில், கௌரிவாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்று. என் பேர் லதா. நம்ம YouTube channel U T O U T O space விட்டு டிவின்னு போடுங்க. Universal temple organisation TV. நம்ம யூடியூப் சேனலுக்காக நம்ம பாபா கோயிலிருந்து இன்றைக்கு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.